அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசப்பாக்கே மகிமை உண்டாவதாக. வேத வினாவிடை எண்ணாகமம். கேள்வி 1. கழுதை யாரிடம் நீர் என்னை இப்பொழுது 3 தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது? Options: A Balaam, B Balak, C Nathan, D Asa. சரியான விடை இ பிலேயாம். எண்ணாகமம் 22:28. கேள்வி 2. இஸ்ரவேலின் மூத்த குமாரன் யார்? Options: A Reuben, B யோசேப்பு, சி பென்யமீன், டி யூதா. சரியான விடை ஏ ரூபன். எண்ணாகமம் 26:5. கேள்வி 3. கர்த்தர் இஸ்ரவேலரை வனாந்திரத்திலே எத்தனை நாள் அலைய பண்ணினார்? ஆப்ஷன்ஸ்: ஏ 10 வருஷம், பி 40 வருஷம், சி 50 வருஷம், டி 25 வருஷம். சரியான விடை பி 40 வருஷம். எண்ணாகமம் 32:13. கேள்வி 4. இஸ்ரவேலருக்கு எதற்கொத்த பெலனுண்டு என்று பிலேயாம் கூறினார்? ஆப்ஷன்ஸ்: ஏ யானை, பி கரடி, சி காண்டாமிருகம், டி சிங்கம். சரியான விடை சி காண்டாமிருகம். எண்ணாகமம் 23:22. கேள்வி 5. கானான் தேசத்தை சுற்றி பார்க்க போனவர்களில் எவர்கள் மாத்திரம் உயிரோடு இருந்தார்கள்? Options: A Aaron, B Miriam, C யோசுவா, டி காலேப். சரியான விடை சி டி யோசுவா, காலேப். எண்ணாகமம் 14:38.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.